தள்ளு. ஐயா மகாபிரபு, உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நீங்க ஏன் மறுபடியும்
இந்தா.
அவன் டீனு சவுண்டை குறைக்க சொல்லுன்னு அவன் கதவை அடைச்சு விடு. குட்டிமா,
டீனு ஹால்ல இருக்கான்.
கேம் சவுண்டு எதுனாலும் சவுண்டுக்கு காப்பி ரைட் வரும். இந்த
பில்லு போட மாட்டியா? ஆ ப்ளீஸ் மா.
எனக்கு எஸ்டர்டே புரிஞ்சது சிஸ்டர். நிறைய நேரடியாக பேசியிருந்தா அவனை நான் நாலு கேட்டு இருப்பேன். அவனே ஒரு என்ன சொல்கிறது பொம்பளை, அதுக்கு மேலே அசிங்கமாக சொல்ல ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட போய் நம்ம வச்சுக்கிட்டா நம்ம மரியாதை தான் கெடும். இல்லை அண்ணா, தனக்காக்கு புரியணும் புரியணும்ல, அதான் அண்ணா. Okay okay end end. அவனே ஒரு இது, அவன் நம்ம சாக்கடை மேலே கல்லை தூக்கி போட்டால் அந்த சாக்கடை நம்ம மேலே தான் விழுகும். அது மாதிரி ஆள் அந்த அவன்லாம். அதனால நம்ம மரியாதையை நம்ம கெடுத்துக்க கூடாது. சாக்கடைன்னு தெரிஞ்சே நம்ம போய் அதில் போய் விட முடியும்.
அம்மா, எனக்கு போடு. அம்மா, இந்த ரோஸ் தட்டுல போடு.
நம்ம கிட்ட நேரடியா வந்தா அப்ப வச்சு செஞ்சு விட்டுறலாம்.
அம்மா, அம்மா, வே.
வா.
நானும் அதனால தான் கண்டுக்கலை. பட்டு எதை பற்றி இதை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசணும். குட்டிமா தயவு செய்து வச்சுட்டு போ, நான் போட்டு எடுத்துட்டு வரேன் போ, டென்ஷன் பண்ணாம போ.
இது யாருக்கு?
உனக்கு தான். என்ன ஊத்த, குழம்பா ரசமா?
சொல்லுங்க.
இந்தா வா. ஒன்று சொல்லவா, எல்லார்கிட்டையும் தவறாக நினைக்க வேண்டாம். இந்தா குட்டிமா குடி. சொல்லுங்க அண்ணா. இதான்.